பன்னிரெண்டாம் வகுப்பு பொதுத் தேர்வு முடிவுகள் இன்று காலை ஒன்பது முப்பது மணிக்கு வெளியாகிறது. சுற்றுலா தலங்களில் வாகனங்களை முறைப்படுத்தவே இ பாஸ், தமிழ்நாடு அரசு விளக்கம். ஊழலை எதிர்த்து வந்த கட்சி இன்று ஊழலின் முகமாக மாறியுள்ளது. ஆம் ஆத்மி குறித்து அண்ணாமலை விமர்சனம். விளம்பர அரசு பத்திரிகை சுதந்திரத்தை காலில் போட்டு மிதித்துள்ளது. சவுக்கு சங்கர் கைதுக்கு சசிகலா கண்டனம். தமிழ்நாட்டில் அறிவிக்கப்படாத மின்வெட்டால் பொதுமக்கள் அவதி. பாமக நிறுவனர் ராமதாஸ் குற்றச்சாட்டு. அயோத்தி ராமர் கோவிலுக்கு பயணம், பிரதமர் மோடி சாமி தரிசனம். ஆள்கடத்தல் வழக்கில் கைது, முன்னாள் அமைச்சர் ஹெச் டி ரேவண்ணாவிற்கு நான்கு நாட்கள் போலீஸ் காவல். பிரிஜ்பூஷன் மீதான குற்றம் நிரூபிக்கப்படவில்லை, அவரது மகனுக்கு சீட் கொடுத்தது பற்றி நிர்மலா சீதாராமன் கருத்து. பிரேசிலில் தொடர் கனமழை, வெள்ளத்தில் சிக்கி இதுவரை அறுபத்து ஆறு பேர் பலி. ரஷ்யாவின் ட்ரோன் தாக்குதல், உக்ரைனின் கார்கிலில் அதிகரிக்கும் பதற்றம். மதுரையில் கனமழை, வெப்பம் தணிந்ததால் மக்கள் மகிழ்ச்சி. சேலம், மதுரை உள்ளிட்ட பத்து மாவட்டங்களில் இன்று மழைக்கு வாய்ப்பு, வானிலை மையம் தகவல். ஐபிஎல் தொடரிலிருந்து விலகினார் சிஎஸ்கே வீரர் பதிரானா, காயம் காரணமாக விலகியதாக தகவல். பஞ்சாப் அணிக்கு எதிரான போட்டி, சென்னை அணி இருபத்தி எட்டு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி. இன்றைய ஐபிஎல் போட்டி, மும்பை ஹைதராபாத் அணிகள் மோதல்.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.